அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் தினம் ஒரு குர்ஆன் வசனம் என்ற ஒரு பகுதியை துவங்கியிருக்கிறோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு நம்முடைய SUFI Tv சேனலை பரிந்துரை செய்யுங்கள் என்ற கோரிக்கையுடன், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. இதன் காரணமாகவே நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்கு பதிலாகவோ அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போலாவான். மேலும் எவர் ஒருவர் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பவரைப் போலாவார் என்று இஸ்ராயலின் சந்ததியினருக்கு விதித்தோம். மேலும் நிச்சயமாக நம் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். இதன் பின்னரும் அவர்களில் பெரும்பாலானோர் பூமியில் வரம்பு கடந்தவர்களாகவே இருக்கின்றனர். அல் குர்ஆன் சூரா ஐந்து வசனம் முப்பத்தி இரண்டு.